அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Smile T V. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் பிரதான சாலையில் அக்னி பஜார் எம்எஸ் மெடிக்கல் அருகில் உள்ள ராஜாஸ் முறுக்கு கம்பெனிக்கு வந்திருக்கோம். அந்த வேப்பமரம் தெரியுது பற்றியில், அது உள்ளே தான் கம்பெனி இருக்குது. வாங்க, நேரடியாக போய் பார்த்து அவரிடம் கம்பெனியை பற்றி கேட்போம்.
ரெண்டாவது எங்களோட வளர்ச்சிக்கு காரணமே ஃபர்ஸ்ட் என்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணணும், என்னோட வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா அதே லேபர், அதே லேபர்.
வேலை பிரச்சனை.
எங்களோட தரம் மாறாம இருக்கிற காரணமே எங்களோட என்னோட கூட பயணிக்கிறவங்க அவங்க தான். ஒரு நூல் மாறாம இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷமா நான் எப்ப ஸ்டார்ட் பண்ணணும்னா வந்தவங்க பூரா புது ஆளே கிடையாது.
ஆனா உங்களுக்கு போற மனசு இல்லை உங்களுக்கு.
எல்லாமே இது வந்து மொத்தத்துல ஒரு குடும்பம், ஒரே ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இது ஓடிட்டு இருக்கு.
அந்த மாதிரி வச்சிருக்கீங்க நீங்க எல்லாருமே. கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களே நல்லா இருக்காங்க, அவங்களே நல்லா பாத்துக்கிறோம், நமக்கு நல்லபடியா சிறப்பா இருக்கு. வர்ற கஸ்டமரும் ஒரு மன சந்தோஷத்தோடவே எல்லாருமே ஒரு மன திருப்தியோட போகணும். அதாவது எந்த பொருளை வந்தாலும் இது எப்படி இருக்கு நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு, ரெண்டாவது கஸ்டமர் குறை சொல்றதை தான் நான் விரும்புறேன். என்னோட மெயின் பிரச்சனையே அதான். எந்த ஆர்டர் பெரிய ஆர்டர் வாங்கிட்டாலும் நானே போன் அடிச்சு கேட்டுருவேன், என்ன குறை இருக்கு, இல்லை என்ன பிரச்சனை, என்ன இல்லை என்ன பண்ணணும்.
ம்.
அவங்க குறை சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ண முடியுது. இன்னைக்கு திருச்சியில இருந்து, புதுக்கோட்டையில இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். திருச்சியில அவங்க சப் கலெக்டர் பொன்னுச்சாமி அப்பால இருந்து நிறைய பேர், காஞ்சிபுரம் அவங்க வரைக்கும் எல்லாருமே அவங்க நெட்வொர்க் பூரா எங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்றாங்க.
வெளிநாட்டுக்கெல்லாம் போவாங்க சொல்லுங்க.
ஃபாரின் ஃபுல்லாவே இங்க பூராமே முஸ்லீம் இஸ்லாமிய பெருமக்களோட அவ்வளவு ஒத்துழைப்பு அவங்க நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்கு பூரா அவங்க ஒரு நாளைக்கு தேங்காய் பால் முறுக்கு, சரிங்கப்பா, எல்லாமே சிறப்பா நல்லபடியா போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு குடிசை தொழில் மாதிரி இதை பெரிய லெவல்ல எல்லாம் நம்ம இது பண்ணாம ஒரு குடிசை தொழில் மாதிரி நாங்க வச்சு இதை பண்ணிட்டு இருக்கோம்.
அது பெரிய கடைகளுக்குலாம் நீங்க சம்பளம் பண்றது
கடைகளுக்கு எந்த கடைக்கும் நாங்க கொடுக்கறது கிடையாது.
இதுக்கே உங்களுக்கு டைம் சரியா இருக்கா?
இல்ல இது நாங்க செட்டிநாட்டு பலகாரங்கிறதுனால இதை கரெக்டான முறையில இவ்வளவுதான் தயார் பண்ண முடியும். இதை வந்து அந்த பக்குவத்துக்குள்ள பண்ணா கடைகளுக்குன்னா நம்ம போட்டு, ரெண்டாவது எங்கிட்ட வாங்குற எந்த பொருளுக்கும் இருபத்தஞ்சு நாள் கேரண்டி கொடுக்குறோம். நாங்க இன்னையில இருந்து எங்கிட்ட எடுத்துட்டு போறீங்களா, ஒரு சின்ன ரிமார்க்கு கார வாடை வருது, ஒரு எண்ணெய் சிக்கல் வாடை வருது, அந்த எதுவும் இல்லைன்னா உடனே அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணா ரீப்ளேசிங் பண்ணிக்கலாம். என்னோட ராஜாஸ் முறுக்கு கம்பெனியோட ஒரே இது அதுதான். நீங்க எப்ப இது பண்ணாலும் இந்த வாங்கிட்டு போனோம், இந்த பாருங்க இவ்வளவு முறுக்கு இப்படி இதா இருக்குன்னா உடனே ரீப்ளேசிங் பண்ற அளவுக்கு நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
அது மாதிரி ஆயில் வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணிருக்கா?
ஆயில் வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணிடுவோம். நாங்க கரெக்டா ஒட்ட ஒட்ட போட்டு எடுப்போம். கரெக்டா ஒன்றரை லிட்டரு, ரெண்டு லிட்டரு, ஒரு மூணு லிட்டருக்கு வரும்போது நாங்க எடுத்துருவோம் அந்த ஆயிலை.
பழைய ஆயில் என்ன பண்ணுவீங்க?
பழைய ஆயில் எல்லாமே அடுப்பு எரிக்கிறதுக்கு நாங்க இந்த பக்கத்துல அடுப்பு எரிக்க நாங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓ, இதுக்கு தானே அது?
ஆமா, அடுப்புக்கு எடுத்து எடுத்து நாங்க வந்து பத்த வைக்கிறதுக்கு நாங்க அதை யூஸ் பண்ணிக்குவோம்.
நீங்க அடுப்பு போடுவீங்களா?
ஏன்னா மெயின் வந்து இது குழந்தைங்க, இந்த குழந்தைங்க ஸ்நாக்ஸுக்கு நம்மகிட்ட தான் அதிகம் வாங்குறாங்க. வயசானவங்களுக்கு பூராமே இந்த முறுக்கு ஐட்டம் வாங்குறவங்க.
மெயின் பிரச்சனை உருவாகிறதே வந்து ஆயில்னாலதான் நமக்கு எல்லாமே வருது. அதனால அதுல எங்களுக்கு வந்து இப்ப நூறு ரூபாய் லாபம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு தினசரி பத்து ரூபா லாபம் இருந்தா அவங்களுக்கு எங்க என்னோட வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறோமா, எங்களுக்கு கிடைக்குதா, அதை ஒரே எய்மா தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நாளைக்கு ஒரு ரெண்டு நாள் இருக்கு. அதுபடி உங்களுடைய டார்கெட் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கீங்களா?
டார்கெட் வந்து கட்டாயம் முடிக்க முடியாது. நைட்டு போல நாங்களும் ஒரு பதினஞ்சு நாளா பண்ணிட்டு இருக்கோம்.
நைட்டு பார்க்கலாம்.
நைட்டு போல டே நைட்டா எல்லாருமே ஒரு இருபத்தஞ்சு பேர் டீம் ஒர்க்கா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு எங்கனால, அதாவது எங்களுக்கு லாபத்துக்குங்கிற விட எல்லாரும் விருப்பப்பட்டு ஒரு பண்ற பலகாரம் வேணும்னு வர்றாங்க.
அந்த டீச்சர் வாங்கி கொடுத்தாரா?
ஆமா, மக்கள் திருப்தியா இருக்கணும், அதுக்கு தான். ஏன்னா இங்க ராஜாஸ்க்கு போனோம், இங்க வந்து பாருங்க அதிரசம் இல்ல முறுக்கு இல்ல அப்படிங்காம அவங்களோட தேவை வரைக்கும் நாங்க தீபாவளிக்கு முதல் நாள் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களால முடிஞ்ச உற்பத்தி நாங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்க அது என்னோட இருக்கிற எங்களோட தொழிலா எல்லாருமே எங்களுக்கு ஃபுல் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ரைட்டு, ரொம்ப சந்தோஷமா இந்த வேலை பணியில் சிரமத்துக்கு இடையில எங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு
எங்களுக்கு
ஸ்மைல் டிவி சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி தா.
அனைவருக்கும்
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
மக்கள் அனைவருக்கும் வந்து இனிய ராஜாஸ் முறுக்குமையின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன குறை இருந்தாலும் எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், எது கொடுத்துருக்கோம். நீங்க கொடுக்குற ஒவ்வொரு குறைகள்லாம் நான் என்னோட இது வளர முடியும்.
மிக்க நன்றி.
Thank you தான்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
டிஎன்எஸ் தேவர் மண்டபம். இங்க ராஜேஷ் எத்தனை வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா வாங்கிட்டு இருக்கிறேன். தீபாவளியா இருந்தாலும் சரி, வீட்டு விசேஷங்களா இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரரு. அது மட்டும் இல்லாம சுவையா செஞ்சு கொடுத்து மன நிறைவோட கொடுக்குறவரு. அவருடைய அன்பான பேச்சுக்கும் அவர் அவர்கிட்ட இருந்து பணி செய்கிற ஒரு நிமிஷம் பணி செய்கிற அனைத்து பேருமே மிகவும் ஒரு அன்போட பேசுறாங்க. மற்றவங்க மாதிரி எரிஞ்சு விழுகிறது இல்லை. அன்பா வர வச்சு வர நல்லபடியா செஞ்சு அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க. கம்பெனியை சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க.
பணம் குறிக்கோள் இல்லாம செய்யறாங்க. சேவையை மட்டுமே குறிக்கோளாக பண்ணிட்டு இருக்காங்க.
சேவை மட்டும், உழைப்புங்கிறது ஒண்ணு, ஊதியங்கிறது ஒண்ணு, இருந்தாலும் மன நிறைவா செய்யறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல ராஜாவுடைய குடும்பங்களும் அதே போலத்தான் ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க. புள்ள குட்டிகளும் ரொம்ப பிரியமா இருப்பாங்க எல்லாரோடையும். அதனால இந்த தடவை நிறைய ஆர்டர் கிடைக்கணும்னு போன வருஷமே நான் சொல்லியிருந்தேன். எத்தனையோ இடையூறுகள் எல்லாம் தாண்டி தான் வந்து நிக்கிறாப்புல. ஒரு மனிதனுக்கு அடாது மழையில இருந்தாலும் உடல் நிலையில இன்னல்கள் இருந்தாலும் அதை லட்சியம் பண்ண எடுக்காம ஒரு பெரிய ஒரு பெரிய காரியமே இல்லைன்னு சொல்லிட்டு உதவி செய்யறதுலையும் சரி, ஒத்துழைப்பு கொடுக்கறதுலையும் சரி, மிகவும் நல்ல குடும்பம், நல்ல ஒரு முறுக்கு கம்பெனி, அதிரசம் அந்த என்னென்னமோ போடுறாங்க, சுருட்டை என்னமோ போடுறாங்க, அது சுருள் போடுறாங்க.
அடாத மழையில விடாத வேலை நடந்துட்டு இருக்கு.
அதே போல பல ஊர்கள்ல இருந்து பெரிய பெரிய ஆபீசர்ஸ், நடிகர்கள், பல துறையில் பிஸ்னஸ்மேன்கள் எல்லாரும் விரும்பி வந்து வாங்குற ஒரே நிறுவனம் அறந்தாங்கி அக்னி பஜாரில் பஜாரில் இருக்கும் ராஜா முறுக்கு கம்பெனி. முறுக்கு கம்பெனின்னு சொல்றத விட முறுக்கு இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல் தான் சொல்லணும். அதனால மீ- மீண்டும் மீண்டும் நல்வழி வாழ்க, தீபாவளி வாழ்த்துக்கள் என்று கூறி எல்லா உள்ள இறைவனையும் சேர்த்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.